ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, நம்ம வந்து பேக் எடுக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கிளம்பி வந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எப்பயுமே வழக்கம் போல் இருக்கிற இடத்துல வந்துட்டு ஆஃபர் போட்டிருந்தாங்க. ஓகே, இதுக்குள்ளே என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு போய் பார்த்தாக்க நான் நினச்சி வந்ததே போட்டிருக்காங்க. பேக் எல்லாமே இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி எவ்வளோதுக்கு போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 150 ரூபாய்க்கு தான் போட்டிருக்காங்க. வாங்க, என்னென்ன பொருள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம போய் பார்க்கலாம். 150 ரூபாய்க்கு என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்ப்போம்.
இங்கே பாருங்கள், எல்லா பொருளுமே இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது. ஹேண்ட்பேக் பாருங்கள், இது ஃபுல்லாகவே ஹேண்ட்பேக்கும் அப்புறம் வந்து டூர் கொண்டு போவோம் பார்த்தீங்களா, அதுவுமே இருக்குது. அது வந்து அவ்வளோ ஒர்த்தபிள் அப்படின்லாம் நான் சொல்ல முடியாது. 150 ரூபாய்க்கு எப்படி இருக்குமோ ஸோ அப்படி இருக்குது. இந்த பேக் வந்து நான் வந்து போட்டு பார்த்தேன். ஸோ நல்லா தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து குழந்தைங்கள்லாம் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரியான பேக்கெல்லாம் இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அந்த மாதிரி வேணால் நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு தேவையான விளையாட்டு பொருட்கள் வந்து நிறைய இருக்குது. 150 ரூபா அப்படிங்கும்போது நல்லா ஒர்த்தபிளாக தான் இருக்குது. ஸோ நான் போய் பார்த்தேன். இங்கே பாருங்கள், இதுக்கப்புறம் இந்த ஜாடி, பீங்கான் கிளாஸ் அந்த மாதிரி நிறைய கொண்டுட்டு வந்திருக்காங்க. அதாவது முன்ன போட்டதே தான். என்னுடைய வீடியோவை பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி போட்டிருப்பேன். திரும்ப சும்மா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு கடைக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தேன். ஸோ இந்த கடையிலே வந்து நமக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் நம்ம வந்து எடுத்தாச்சு. ஆனால் ஒர்த்தபிள் அப்படின்னா நீங்கள் போயிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஸோ நல்லா அழகாக இருந்துச்சு. நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ எண்டில் காமிக்கிறேன், ஓகேவா? அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், ஹார்ட் மாதிரி ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இதெல்லாம் ஓகேவாக தான் இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் வாங்கிட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சு. இங்கே பாருங்கள், நான் வாங்கினது வந்துட்டு இந்த ஒரு ஹார்ட் வாங்கினேன் என் ஹஸ்பண்ட்காக வேண்டி இது வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு ஹேண்ட்பேக் ஒன்று வாங்கினேன். நாங்கள் ஆல்ரெடி போட்டு காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த ஹேண்ட்பேக் ஒன்று வாங்கினேன். ரொம்ப க்யூட்டாக சின்னதாக செமையாக இருக்குது. நம்ம வந்து இது வந்து 350 ரூபா 400 ரூபா அப்படின்னு கொடுத்து வாங்குவோம். ஸோ 150 அப்படிங்கும்போது ஓகேவாக தான் இருக்குது. இது ஒன்று வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பேகு. எங்கன்னா நம்ம வந்து டூர் போனோம்னா அதில் சும்மா அதாவது நிறைய திங்ஸ் எல்லாம் வைக்க முடியாது, ஏதோ கொஞ்சமாக வச்சுக்கலாம். நல்லா இருக்குது. இதுவுமே வந்து துணியில் தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்க.
ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் வந்து ஜிப்பெல்லாம் வந்து அங்கங்கே கொடுத்துருக்காங்க. நம்ம ப்ரெஷ்ஷு ஒரு பக்கம் வச்சுக்கலாம், சோப் டப்பா வச்சுக்கலாம், அதுக்கப்புறம் நம்மளுடைய மேக்கப் திங்ஸ் எல்லாம் வந்து ஒரு பக்கம் வச்சுக்கலாம். அந்த மாதிரி வந்து லைட் யூஸ்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப நல்லா இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Okay, bye bye.